ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அறுபது முட்டை ஃபுல் automatic incubator பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா full and fully automatic with limit switch chain டைப்போட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கே டெலிவரி கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணி வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா XM eighteen controller போட்டு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதான் நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு அறுபது முட்டைக்கு XM eighteen controller போட்டு நம்ம மாடல் ரெடி பண்ணியிருக்கோம். புதுசாகவும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். வாங்க இதுக்கு வீடியோக்குள்ளே என்னென்ன மெட்டீரியல் எப்படி எப்படி என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம XM eighteen controller நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். Ten amps M C P breaker நம்ம யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். சப்போஸ் ஷார்ட் சர்க்யூட் ஆனாலும் இந்த எம்சிபியில் கட் ஆகி உங்களுக்கு நின்றுக்கும். நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணி காட்டுறேன். சப்போஸ் எதனா பவருக்கு வேறு கூட வந்துச்சுன்னா வோல்டேஜ் ப்ராப்ளம் அது மாதிரினா உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆகி உங்களுக்கு எர்த்து கிருத்து அடித்தாலும் உங்களுக்கு இந்த இது ட்ரிப் ஆகிக்கும். அதுக்காண்டி நம்ம இது அடிஷ்னலாக நம்ம இப்போ புதுசாக இந்த அறுபது முட்டையில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி automatic. நம்ம இது மேலே இதுக்குள்ளே இந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம ஒயரிங் செட்டப்பு எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். XM eighteen controller இது, ஓகேங்களா. அது மாதிரி மோட்டர் செட்டப் நம்ம வெளியிலேருந்து கொடுத்து செயின் டைப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா வெளியிலே டேங்க் கொடுத்து நம்ம அது மூலியமாக பைப் போட்டு நம்ம உள்ளே போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே இருக்க எடுத்துக்கிற மாதிரி செட்டப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு மிஷினை ஆன் பண்ணுறேன், உங்களுக்கு ஆன் ஆயிடுச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு அலாரம் சவுண்டு எல்லாமே இந்த கண்ட்ரோலரில் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு அப் அண்ட் டவுனுக்கு இந்த பட்டன் எல்லாமே உங்களுக்கு செட்டப்பாகவே இதிலே வந்துடும். இப்போ நான் உள்ளே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அது மாதிரி உள்ளேருந்து வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம பெருசாகவே கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கஸ்டமரு கேட்டிருந்தாங்க, இது மாதிரிலாம் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சேஃப்டி லாக்கு ரெண்டு கொடுத்துருக்கோம் நம்ம. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பெரிய கிளாஸாகவே நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா அறுபது முட்டை வைக்கிற மாதிரி மாடலு. உங்களுக்கு முப்பது முப்பது முட்டையாக நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் ஒரே டைம் அறுபது முட்டையும் லோட் பண்ணிக்கலாம். இல்லை பேட்ச் பேட்சாகவும் நீங்கள் இந்த மிஷினில் லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கைக்கு முட்டை கிடைக்கிறத பொறுத்து நீங்கள் வச்சுட்டு பேட்ச் பேட்சாக இது பண்ணிக்கலாம். பதினெட்டு நாள் வரைக்கும் தான் மேலே இருக்கணும். பதினெட்டு நாளைக்கு அப்புறம் இந்த ஹேச்சிங் ட்ரே கொடுத்துருவோம். புதுசாக நம்ம இப்போ ஹேச்சிங் ட்ரேலாம் நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு துணியோ இல்லை இதுக்கு அடியில் ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே அந்த ட்ரே வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கலாம். இந்த மீட்ரு எதுக்குன்னா நம்ம இப்போ நம்ம டெஸ்டிங் ஓட விட்ருக்கோம். அதுக்காண்டி நம்ம டெஸ்டிங்காண்டி இந்த மீட்ரு வச்சுருக்கோம்.
ஓகேங்களா? அது மாதிரி மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு எல்லாமே நம்ம கொடுத்து இதில் செட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபாகு போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரு இதுக்கு இந்த மாதிரி கப்போட வெளியில் தண்ணி சிந்தாமல் இருக்கிறதுக்குன்னு இது மாதிரி மிஸ்ட் மேக்கர் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபாகு போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து வச்சுட்டேன். உங்களுக்கு மிஸ்ட் மேக்கரே உங்களுக்கு போகிறது தெரியும். அது மாதிரி எதுக்கு இந்த பால் செட்டப் கொடுத்துருக்கோன்னா, தண்ணி உங்களுக்கு லிமிட்டாக தான் இந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு போகாது. தண்ணி இந்த லெவல்லே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு மேலே கப்பும் ரொம்ப அது அப்படி மேலே இப்போ சும்மா நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிஸ்ட் மேக்கர் சீக்கிரத்துலேயே அடியாகி போயிடும். ஓகேங்களா? அடிபட்டு வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் நம்ம தண்ணி இந்த லெவலில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி ஃப்ளோட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பைப் போட்டு இது மாதிரி ஓவர் ஃப்ளோ ஃப்ளோட் போட்டு கரெக்டாக இந்த லெவலில் மெயின்டைன் ஆகுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய ஏசி ஃபேனு, நாலஞ்சு ஃபேனு நம்ம ஒரே ஃபேனாக நல்லா ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரி நம்ம பெரிய ஃபேனாகவே நம்ம போட்டு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்டி எக்ஸில் யூஸ் பண்ணதான். இப்போ நம்ம புதுசாக என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா XM eighteen controller, பெரிய கண்ட்ரோலர் நம்ம இதான் ஃபஸ்ட்டு கண்ட்ரோலரு. எல்லாமே இதிலே வந்துடும். எக் ரொட்டேஷனு, ஹியூமிடிட்டி controller எல்லாமே இதிலே வந்துடும். இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சருக்கு டெம்பரேச்சர் இப்போ நம்ம செட் பண்ண வேல்யூ எழுபது பர்சன்டேஜ் செட் பண்ணியிருக்கோம். இப்போ கரண்ட் டெம்பரேச்சர் முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு காட்டுது. இது ஐம்பத்தி எட்டு இப்போ கரண்ட்டாக இல்லது. அதனால தான் இப்போ மிஷினை டோர் ஓப்பன் பண்ணோன்னே மிஸ்ட் மேக்கர்லாம் ஓடிட்டுருக்கு. நம்ம எழுபது செட் பண்ணியிருக்கோம். அதனால் அது கம்மியாக இருக்கனால இப்போ உங்களுக்கு மிஸ்ட் மேக்கர் ஆன் ஆகி நம்ம பல்பு எல்லாமே ஆன் ஆகி ஓடிட்டுருக்கு. இப்போ டோரை க்ளோஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மிஸ்ட் மேக்கர் எல்லாமே ஆஃப் ஆயிரும். எல்லாமே கண்ட்ரோல் தான். ஓகேங்களா? அது மாதிரி பல்பு கில்பு எல்லாமே உங்களுக்கு ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுவாகவே ஆஃப் ஆகிக்கும், அதுவாக ஆன் ஆகிக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதான், சில நிறைய பேருக்கு தெரியாததுக்காண்டி நான் சொல்கிறேன். இப்போ எழுபது பர்சன்டேஜ் வந்தோடனையும் இப்போ ஐம்பத்தெட்டு காட்டுது. இது நம்ம செட் பண்ண வேல்யூ, இது நம்ம செட் பண்ண வேல்யூ டெம்பரேச்சரு, ஹியூமிடிட்டி. ஓகேங்களா? இப்போ கரண்ட்டாக உள்ளது முப்பத்தி மூணு புள்ளி மூணு, இது ஐம்பத்தெட்டு ஹியூமிடிட்டி. ஓகேங்களா? இப்போ எழுபது கம்மியாக இருக்கனால மிஸ்ட் மேக்கரு உங்களுக்கு ஓடிட்டு ஃபாகு வந்துட்டுருக்கு. அது மாதிரி பல்பும் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு நாள் கம்மினால அதுவும் ஓடிட்டுருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம மோட்ரு செட்டப் பார்த்திங்கன்னா chain type with limit சுவிட்சு கனெக்ஷனோட நம்ம கொடுத்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி சென்சார்லாம் மேலே நம்ம ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ரிமூவபிள் டைப் ட்ரே தான். நீங்கள் வேணும்னா இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் முப்பது கா முப்பது கோழி முட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா இதிலே நீங்கள் காடை முட்டை ட்ரேயும் முப்பது கோழி முட்டை, இதில் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு காடை முட்டையும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செட்டப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
காடை முட்டை ட்ரேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கோழி முட்டை ட்ரேயும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் பர்பஸ்ஸு. வாத்து, வான்கோழி, கின்னி கோழி, காடை எல்லா முட்டையுமே நீங்கள் இதில் வச்சு வச்சுக்கலாம். நம்ம ஸ்பெஷலாக சண்டைக்கோழி முட்டைங்களுக்காண்டி தான் இப்போ சென்னைக்கு இதை அனுப்பி வைக்க போகிறோம். சண்டைக்கோழி முட்டைக்காண்டி ஸ்பெஷலாக ரெடி பண்ண மிஷினு. ஓகேங்களா? இது காடை முட்டை ட்ரே வேணும்னா மட்டும் நம்மள்ட்ட எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு மோட்ரு உங்களுக்கு டில் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த பட்டன் அழுத்துனீங்கன்னா மேலே உங்களுக்கு இப்போ இதாகும். இப்போ உங்களுக்கு மோட்ரு ரன் ஆகுது. இந்த அப் அப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மோட்ரு ரன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்மூத்தாக இப்போ செயின் ஓடிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்படி நீங்கள் சென்டராக விட்டு கூட நீங்கள் முட்டையை லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு சாய்க்கணுன்னா இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதாகும். அது மாதிரி இந்த சுவிட்சில் டச் ஆனோடனையும் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி சாயிற மாதிரி நம்ம இந்த சுவிட்சு வச்சு ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த சுவிட்சில் டச் ஆனுச்சுன்னா உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? இந்த சுவிட்சில் டச் ஆனோடனே உங்களுக்கு மோட்ரு நின்றுக்கும். இது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை முட்டை ஆட்டோமேட்டிக்காக அது மாதிரி டில்ட் ஆகிக்கும். இப்போ நான் உங்களுக்கு பேக் சைடு ஃபுல்லாக சாய்ச்சி காட்டுறேன். அது மாதிரி இந்த பட்டனை அழுத்தி கொடுத்தீங்கன்னா இதாகும். உங்களுக்கு சாஞ்சிட்ருக்கு ஃப்ரண்ட் சைடில். அவ்வளோதான், உங்களுக்கு இப்போ சாஞ்சி முடிச்சிருச்சு. அடுத்து இப்போ உங்களுக்கு பேக் சைடில் உங்களுக்கு சாய்ச்சி காமிக்கிறேன். அதே தான் சேம் அதே அப் பட்டன் தான். உங்களுக்கு இப்போ பேக் சைடில் டில்ட் ஆகிட்டுருக்கு. ஃப்ரண்ட் சைட்லையும் சாயும் போது அந்த சுவிட்ச்லேயும், பேக் சைடு சாயும் போது பின்னாடி உள்ள சுவிட்ச்லேயும் டச் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே நின்றுக்கும். பேக் சைடு இப்போ சாஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு சவுண்டு கேட்டுச்சா? அந்த மாதிரி உங்களுக்கு லிமிட் சுவிட்சில் டச் ஆனோடனையும் ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ட்ரிப் ஆகி நின்றுக்கும். அவ்வளோதான் இதில் உள்ளது. நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ள automatic full automatic incubator அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் automatic எது ஃபுல் automatic எது அப்படின்றது தெரியாமல் வாங்கிறீங்க. இந்த சிஸ்டம்லாம் இருந்தால் தான் ஒரு பர்ஃபெக்டான ஃபுல் automatic மிஷினு.
இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு சாய்ச்சிட்டு ஓகேங்களா. இப்போ இதில் உள்ளதை எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அது மாதிரி டேங்க் செட்டப் எல்லாமே நம்ம அது மூலிமா கொடுத்து கனெக்ஷன் பண்ணி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி முட்டைங்களுக்காண்டி சென்னைக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்க போகிறோம். இப்படி தான் இருக்கும் ஃபுல் automatic மிஷின்னா இப்படி தான் இருக்கும் ஆல். ஓகேங்களா. ஆட்டோமேட்டிக்னா எப்படி இருக்கும், ஃபுல் automatic எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம ரெண்டு மிஷினை வச்சு கம்பேர் பண்ணி நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நம்ம இதில் புதுசாக ஆட் பண்ணியிருக்க மிஷின்னா X M eighteen controller. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் முட்டைக்கு வைக்கிற கண்ட்ரோலர். ஓகேங்களா. ஆயிரம், ஐயாயிரம், ஒரு பத்தாயிரம் முட்டைக்கு வைக்கிற அளவுக்கு உள்ள கண்ட்ரோலரு. இது எல்லாமே சேம் செட்டப்பாக உள்ள கண்ட்ரோலரு. டைமர் நம்ம முன்னாடி தனித்தனியாக வச்சுருந்தோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வச்சுருப்போம். இது நூறு முட்டை automatic. ஓகேங்களா. இதில் பார்த்திங்கன்னா எக் ரொட்டேஷனுக்குள்ள டைமரு, இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டிக்கு, இது டெம்பரேச்சருக்கு தனித்தனியாக இருக்கும். இது நூறு முட்டை ஃபுல் automatic incubator. ஓகேங்களா. இது வேலூருக்கு போகுது. இங்கே நம்ம X M eighteen controller போட்டு கேட்டாங்க. நம்ம கஸ்டமைஸாகவும் நான் உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷின் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைக்கேற்பவும் நம்ம ரெடி பண்ணி உங்களுக்குள்ள டவுட்டு எல்லாமே நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ வேணாலும் கட்டலாம். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம். செயின் டைப்பு லிமிட் சுவிட்சோட. ஓகேங்களா. வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் அதான். ஓகேங்களா. Okay guys, thank you.